Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னங்க அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு மனோஜ் பயந்துட்டு கிடக்குறாரு, விஜயாவும் பயந்துட்டு கிடக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணி அங்கேருந்து வந்து அந்த லெட்டரை வாங்கி படித்து பார்த்துட்டு இது சும்மா யாராவது உன்னை கிண்டல் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க, இதிலலாம் ஒன்றும் பயப்படுறதுக்கு தேவையே கிடையாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மனோஜ் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு விஜயா சொல்கிறாங்க, அப்போ நீ வந்துட்டு கடையில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு செக்யூரிட்டியாக நல்லா ஒரு பலசாலியாக போட்டாச்சுன்னா யாரும் உள்ளெல்லாம் வரமாட்டாங்க இதை மாதிரி அனாவசியமாக அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகே அதை பண்ணிடலாம் அப்படின்னு மனோஜ் முடிவெடுக்கிறாரு. நம்ம ரோஹிணி வந்து போலீஸுக்கு போகலான்னு சொன்னோடனே அவங்க பயந்துடுறாங்க. வேணாம் வேணாம் போலீஸுக்கெல்லாம் போகக்கூடாது வந்துட்டு அவங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க, இது வந்து அந்த பிஏ இருக்கானா அந்த பிஏவோட வேலையாக தான் இருக்கும், அவன் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க வைக்கிறான் போல் இருக்குது, போலீஸுக்கு போனாக்கா இதெல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கெல்லாம் போவேணாம், தேவையில்லாமல் அலைஞ்சிட்டு கிடக்கணும், நம்ம வந்து கடைக்கு ஒரு செக்யூரிட்டி போட்டுடலாம் அப்படின்னு பேசி முடிவெடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து வழக்கமாக பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போனோன்னா தாத்தா ஏதோ செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்காரு. தாத்தா எப்படி இருக்கீங்க, பாட்டி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க மீனா. அப்போ வந்து அந்த தாத்தாவும் பாட்டியும் சொல்கிறாங்க, எங்களுக்கு இப்போ வேலை கொடுத்துருக்காருமா ஒருத்தர், 3 ஜோடி செருப்பு கொண்டாந்து கொடுத்து தைக்க சொல்லியிருக்காரு, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே யாருன்னு பார்த்தா நம்ம முத்து தான். முத்து வந்து செருப்பை கொடுத்து தைக்க சொல்லியிருக்காரு. இப்போ முத்துவும் மீனாவும் வந்துட்டு அங்கே நின்று தாத்தாக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பாட்டியும் தாத்தாவும் நம்ம மீனாவை வந்து வாழ்த்துறாங்க, மகராசி நீ நல்லா இருக்கணும், 100 வருஷம் நீ உன் புருஷன் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்துறாங்க. இப்போ மீனாவை பார்த்து அவர் சந்தோஷப்படுறாரு முத்து, பரவாயில்ல இந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணுறாளே, இதை மாதிரி பொண்டாட்டி நமக்கு கிடச்சிருக்கேன்னு சந்தோஷப்படுறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவர் மனோஜ் வந்து இப்போ கடைக்கு வந்து ஒரு ஆள் போடணுன்னு சொல்லிட்டு ஆள் ஒரு அது என்ன சொல்லுவாங்க, செக்யூரிட்டி மாதிரியும் இல்லை, அவர் பேர் என்னமோ சொல்லுவாங்களே, ஒருத்தரை வந்து போடுறாங்க வேலைக்கு. அவர் வந்து சொல்கிறாரு, மதியானம் ஏதோ 20 முட்டை சிக்கனு மட்டனு என்னென்னமோலாம் கேட்குறாரு அவர், சாப்பாடு இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் பலசாலின்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னோன்னா மனோஜை தூக்கி ஒரே சுற்று, பூமியே சுற்றுற மாதிரி சுற்றி காட்டுறாரு, இவர் நான் பலசாலி தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்துட்டு அவரை வந்து ஒரு செக்யூரிட்டி போட்டுருவாங்க போல் இப்போ கடைக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே செல்வம் இருக்கார் பாருங்கள், நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு. அவர் குடிச்சிட்டு டாக்ஸி ஸ்டாண்ட்லேயே படுத்து கிடக்கிறாரு. முத்து வந்து என்னான்னு விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அவர் சொல்கிறாரு, இதை மாதிரி வந்துட்டு பகல்லே குடிச்சிட்டு படுத்துருக்கியாடா என்னடா அப்படின்னா, ஒரு பிரச்சனைடா, இதை மாதிரி வந்து போன வருஷம் வந்துட்டு எங்கள் பெரியப்பா பசங்க வந்துட்டு 60ஆம் கல்யாணம் பெரியப்பாவுக்கு பண்ணாங்க, ரொம்ப கிராண்டாக பண்ணாங்கடா. நான் வந்து வண்டி ஓட்டுறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. நானும் போய் போய் எல்லாத்தையும் கடன் கேட்டு பார்த்தேன், யாரும் கொடுக்குற மாதிரி இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுடா, எங்கள் அப்பாவுக்கு இது கூட பண்ண முடில, அதனால தான்டா குடிச்சிட்டு படுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே முத்து வந்து நீ எல்லா ஏற்பாடும் பண்ணு, 60ஆம் கல்யாணம் நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு எடுத்துகிட்டு அங்கேருந்து மீனாகிட்ட வந்து கேட்குறாரு. இதே மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணணும், நம்ம வந்து அங்கே போட்டியில் ஜெயிச்சோம்ல 1 லட்ச ரூபா பணம், அந்த பணத்தை எனக்கு கொடுன்னு கேட்குறாரு. மீனா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எப்படி கேட்டு வாங்குவார் என்னங்கிறது தெரில. இந்த பக்கம் இப்படி இருக்குது. இதோட சிறகடிக்க ஆசை கதை இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. நம்ம ரோஹிணியும் வித்யாவும் போய் வீடு பார்க்க போகிறாங்க. அவங்க அம்மாவுக்கும் பையனுக்கும். அவர் வீட்டு ஓனர் ஃபஸ்ட்டு வீடு கொடுக்க மாட்டேங்கிறாரு, வீட்டுக்காரு வெளிநாட்டில் இருக்காருங்கிறாங்க, வீடு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறமே இவங்க பேசி ஈசி இவங்க என்னென்ன பொய் புழுவணுமோ எல்லாம் புழுவுனாங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் வீட்டை போய் பார்த்துருக்காங்க. அட்வான்ஸ் 20,000, 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் 1 லட்ச ரூபா, வீடு வாடகை வந்து 20,000 ரூபா. டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் 2 நாளில் நான் எப்படியாவது பணம் ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுத்துட்றேன் அட்வான்ஸு, யார்ட்டையும் வீடை விட்டுறாதீங்கன்ட்டு. இப்போ என்னன்னு கேட்டால் எப்படி பணம் ரெடி பண்ணுறதுன்னு மனோஜிக்கிட்ட தான் கேட்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. மனோஜிக்கிட்ட கேட்டு எப்படி வாங்குவாங்கங்கிறது தெரில. இப்போ வந்துட்டு இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. மீனா வந்துட்டு மீனாவோட அம்மா வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, வீட்டுக்கே வரமாட்டிரியே என்னான்ட்டு. இல்லை கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு நான் வரேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சீதா வந்து சொல்கிறாங்க, ஃப்ரீயாக வந்து செக்கப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ வந்துட்டு உங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கீங்கல்ல, நீங்கள் வேணால் வந்து ஃப்ரீ செக்கப் பண்ணிக்கிங்க, பாதி அமௌண்ட்டு தான்னு சொல்லி கூப்பிட்றாங்க சீதா. அதெல்லாம் ரோகிணி விஷயத்துலலாம் இனிமேல் தலையிடாத, நானும் அப்படி வந்து செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் குழந்த பெற்றுக்கணும்லாம் அவசியம் கிடையாது, அது பிறக்கிறப்ப பிறக்கும், நீ இந்த விஷயத்துலலாம் தலையிடாதன்னு மீனா திட்டுறாங்க. அடுத்து வந்து சத்யா எங்கன்னு கேட்குறாங்க. சத்யா வந்து குரூப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்காரு, வீட்டில் இல்லை, நேற்று சாயந்தரம் போனவன், அவன் பசங்களோட சேர்ந்து உட்காந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட படித்தாதான் பரீட்சைக்கு படிக்க முடியும்னு போயிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, ஓகே இப்போ நானும் புத்தி வந்திருக்கேன் அவனுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதை முத்து காதில் வாங்குறாரு. என்னது புத்தி வந்திருக்கு, யாருக்கு புத்தி வந்திருக்குன்னொன்னே, இல்லை சத்யா வந்து குரூப் ஸ்டடி பண்ணுறானா, அதனால் அம்மா சொன்னாங்க இப்போ நான் தான் உனக்கு புத்தி வந்திருக்கே படிக்கணும்னு அப்படின்னா, ஓஹோஹோ உன் தம்பி குரூப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கானா, குரூப் ஸ்டடி பண்ணானா குரூப் குடி பண்ணுறானான்னு எனக்குல்ல தெரியும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். அவர் பீர் பாட்டில்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு தானே போனார் நேத்தி. அவர் என்ன உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் என் தம்பியை குறை சொல்லலாம் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதில் எப்பா உன் தம்பி நல்லபடியாக இருக்கட்டும், நான் ஏன் குறை சொல்ல போகிறேன், உன் தம்பி நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறாரு. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. மனோஜோட காமெடி தான் பெருங்காமெடியாக இருக்குது. மனோஜ் ஒரு கதை சொல்கிறாரு, ஏன்டா இதெல்லாம் லெட்டரில் எழுதியிருக்கிறதெல்லாம் நடக்குமாடா, யாராவது சும்மா எழுதியிருக்க போகிறாங்கடா அப்படின்னு. அதுக்கு ஒரு கதை சொல்கிறாரு.
ஏன் நடக்காது? நடக்கும். எப்படி தெரியுமா? எப்படி நடக்கும் அப்படின்னோடனே, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு திருடன் வந்துடுறான்னு வைங்க. அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு கதை. நம்ம வீட்டுக்கு ஒரு திருடன் வந்துடுறான். அந்த திருடனை வந்து நம்ம அப்பா விரட்டிட்டு போய் பிடிக்கிறாரு, வீட்டுக்குள்ளேயே பிடிக்கிறாரு. பிடிக்கும் போது அவன் என்ன பண்ணுறான், அவன் கையில் உள்ள கத்தியை எடுத்து நம்ம அப்பாவை கத்தியால் குத்தி கொலை பண்ணிடுறான். கொலை பண்ண உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்பா வந்து செத்து போயிட்டாரேன்னு உடனே பார்த்துட்டு அதிர்ச்சியில் நீங்கள் மாரடைப்பில் நீங்கள் செத்து போயிடுறீங்க. நீங்களும் அப்பாவும் செத்து கிடக்கிறத பார்த்தோன்னா அந்த திருடனை விரட்டிக்கிட்டு முத்து ஓடுறான். முத்து ஓடி போய் அந்த திருடனை கொலை பண்ணிடுறான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி என்ன பண்ணுறா, ஐயோயோ வீட்டில் இது மாதிரிலாம் பிரச்சனை நடந்துருச்சேன்னு அவள் மாடியிலேருந்து தொப்புன்னு குதிச்சிட்றான். தொப்புன்னு குதித்து அவள் செத்து போயிடுறான். ரோகிணி குதித்து செத்து போனதை பார்த்தோன்னே ரோகிணி இல்லாத உலகத்தில் நம்ம ஏன் வாழணும்னு நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுறேன். இப்படி நடந்தால் நடக்கும்ல, லெட்டரில் இருக்கிறபடி நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தா இப்படி நடந்தால் கூட நடக்கலாம்லன்னொன்னே விஜயா பொத்து பொத்துன்னு அடிக்கிறாங்க. ஏன்டா உனக்கு அறிவு இல்லை, நீ எப்போதுமே நல்ல விதமாக யோசிக்கவே மாட்டியாடா, நீ படித்த முட்டாள்டா, நீ வாயில் நல்ல வார்த்தையே வரமாட்டேங்குதுடா உனக்கு, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி இதான்டா நீ யோசிக்கிற, இப்படி தான்டா பேசுகிற, அறிவே இருக்க மாட்டேங்குது உனக்கு அப்படின்னு சொல்லி விஜயா அடிக்கிறாங்க. உனக்கு வந்து உன் பொண்டாட்டி செத்து போகிறத நினச்சி கவலைப்பட்டு தற்கொலை பண்ணிக்குவேங்கிற, அப்போ நானும் அப்பாவும் செத்து போகிறதுல உனக்கு கவலை கிடையாது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. நாளைக்கு தான் தெரியும். முத்து வந்து மீனா கிட்ட பணம் வாங்கிட்டு போய், அவர் பிடிச்சா பிடிவாதம் வாங்கிட்டு போயிடுவார், கண்டிப்பாக நடக்கும் அது, வாங்கிட்டு போயிடுவார். நம்ம மனோஜ் வந்துட்டு ஒரு ஆளை வந்துட்டு செக்யூரிட்டியாக போடணுன்னு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க ரோகிணியும் மனோஜும். மனோஜை தூக்கி சுற்றி காட்டுறாரு, உலகத்தை சுற்றி காட்டுற மாதிரி தலை மேலே தூக்கி வச்சு சுற்றி காட்டுறாரு. பலசாலியாக என்னன்னு செக் பண்ணுறாரு மனோஜ். இதோட இருக்குங்க, பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.